நமஸ்காரம், welcome to Sri Sakaram channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்று கண்ணபிரான் கீதையில் உரைக்கிறார். அப்பேற்பட்ட பெருமாளின் அம்சமான அரச மரத்தின் தெய்வீக வழிபாட்டை குறிப்பிட்ட கிழமைகளில் விசேஷ வழிபாடாக செய்வதன் மூலமாக அபரிவிதமான பலன்களை நாம் பெறலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானை அரச மரத்தில் வழிபட்டு வலம் வர நோய்கள் அகலும். திங்களன்று பிறைசூடியான பரமசிவனை அதில் வழிபட்டு வலம் வர மங்களம் நிரம்பும். செவ்வாய் அன்று தேவியை அதில் வழிபட்டு வலம் வர வெற்றி பெறலாம். புதனில் நாராயணனையோ செல்வ தேவதையான லக்ஷ்மியையோ அதில் வழிபட்டு வலம் வர வியாபாரம் செழிக்கும். வியாழனில் தட்சிணாமூர்த்தியை அதில் வழிபட்டு வலம் வர கல்வி பெருகும். வெள்ளியில் லக்ஷ்மியை அதில் வழிபட்டு வலம் வர செல்வம் பெருகும். சனியன்று நாராயணனை அதில் வழிபட்டு வலம் வர துக்கங்கள் குறைகள் நீங்கி பாக்கியங்கள் உண்டாகும். சனியும் திங்களும் மிகவும் சிறந்தவை. சனிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் அரச மரத்தை தொடாமல் வலம் வர வேண்டும். சனி அன்று மட்டும் அதை ஆலிங்கனம் செய்து வலம் வரலாம். லக்ஷ்மிக்கு மூத்தவள் மூதேவி. அவளை யாரும் மணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. விஷ்ணுவிடமிருந்து காயத்ரி ஜப புண்ணியத்தை வெகுமதியாக பெற்று தேவலர் என்ற முனிவர் அவளை மணம் செய்து கொண்டார். அவள் தங்குவதற்கேற்ற இடத்தை தேடி அலைந்தார். கணவனும் மனைவியும், தகப்பனும் பிள்ளையும், அண்ணனும் தம்பியும், மாமியாரும் மருமகளும், இப்படி குடும்பத்திற்குள் கலகம் மிகுந்த வீடு, தெய்வ வழிபாடு இல்லாத இடம், கோலம் போடாத வீடு, உணவுப் பொருட்களை வீணடிக்கும் இடம், நெற்றிக்கிட்டு கொள்ளாதவர்கள், இவர்களிடத்தில்தான் அவள் தங்க முடியும். தேவலர் ஓர் அரச மரத்தில் மூதேவியை இருக்கச் செய்து அவளுக்கேற்ற இடம் தேடி போனார். திரும்பி வரவே இல்லை. மூதேவி தன்னை தேவலருக்கு மணம் முடித்த நாராயணனிடம் முறையிட்டாள். சனி தவிர மற்ற நாட்களில் அரச மரத்தில் வசிக்க அனுமதி தந்தார் நாராயணர். மூதேவி ஒட்டிக்கொள்ளக்கூடும் என பயத்தால் மக்கள் அந்த நாட்களில் அரச மரத்தை தொடுவதே இல்லை. சனியன்று அதில் லக்ஷ்மி வசிக்கிறாள்.
இது பொதுவாக தனித்து அரசமரம் மாத்திரம் வழிபாட்டிற்குரிய இடத்திற்கே பொருந்தும். மற்ற நாட்களிலும் பயமின்றி மக்கள் வழிபட ஏற்றதாக்குவதற்காகத்தான் அதன் பக்கத்தில் வேப்ப மரத்தையும் அதன் அடியில் விநாயகரையும் நாகர்களையும் பிரதிஷ்டை செய்திருப்பர். இத்தகைய பாதுகாப்பு இருப்பினும் பிற்பகலிலோ இரவிலோ அரச மரத்தை வழிபடுவது வழக்கத்தில் இல்லை. சனிக்கிழமையைப் போல் திங்களும் சிறப்புற்றது. அதிலும் அன்று அமாவாசை சேர்ந்திருந்தால் அது பிரதட்சண அமாவாசை என்று சிறப்பு பெறும். அன்று காலை அரச மரத்தை வலம் வருவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. மேலே சொன்ன அரசமர பிரதட்சணத்தை, எளிய வழிபாட்டை பக்தர்கள் சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் செய்து அதன் மூலம் கிடைக்கும் பெரும் பலனை பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.